TNPSC தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற புக் எந்த புக் அப்படின்னு பார்த்தோம்னா 9th standard school புக்கில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருள் தான் வந்து பார்க்க போகிறோம். இது நமக்கு சிலபஸில் இலக்கணம் பகுதியில் பொருத்துதல் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படிங்கிற ஹெட்டிங் கீழே இந்த பகுதியில தான் நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க இல்லையா? ஸோ 6th to 8th வந்து நம்ம ஆல்ரெடி ஃபினிஷ் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோக்கான லிங்கை தரேன், நீங்கள் அதையும் ஒரு தடவை பாருங்கள். இந்த வீடியோவில் 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் வந்து பார்த்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு 150 போல இருக்கு. ஸோ கடகடான்னு பார்த்துட்டு போயிரு வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். குரம் பல்லு சிற்றிலக்கிய வகைகளை தான் குரம் பல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றினம் துறை தாளிசை விருத்தம். மூன்றினம் துறை தாளிசை விருத்தம். சிந்தாமணி சீவக சிந்தாமணி, அதை சிதறாத மணி அப்படின்னு கூட வழங்குவாங்க. சிந்து ஒரு வகை இசைப்பாடல். சிந்து ஒரு வகை இசைப்பாடல். முக்குணம் மூன்று குணங்கள் என்னன்னா சமத்துவம், ராசசம், தாமசம் அப்படிங்கிற மூன்று குணங்கள் வந்து இருக்கு. சமத்துவம்ங்கிறது அமைதி மேன்மை, ராசசம்ங்கிறது போர், தாமசம் அப்படிங்கிறது சோம்பல் தாழ்மை, இதை வந்து குறிக்கக்கூடியது. திறமெல்லாம் சிறப்பெல்லாம், திறமெல்லாம் சிறப்பெல்லாம். 10 குணம் செறிவு, சமநிலை முதலிய 10 குணங்களோட அணிகளை தான் 10 குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வண்ணங்கள் 5, வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை, இதை வந்து 5 வண்ணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வண்ணம் 100 அப்படின்னு சொல்லப்படக்கூடியது குறில், அகவல், தூங்கிசை, வண்ணம் முதலாக இடை மெல்லிசை வண்ணம் ஈராக 100 இருக்கக்கூடியதை வண்ணம் 100 அப்படின்னு சொல்லுவாங்க. ஊனரசம் அப்படின்னா குறையுடைய சுவை. ஊனரசம் அப்படின்னா குறையுடைய சுவை. நவரசம் அப்படிங்கிறது வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. நவரசம் வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. வனப்பு அழகு. இதை வந்து அம்மை, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைப்பு, இது எல்லாமே வந்து வனப்புல வந்து வரக்கூடியது. குந்த அப்படின்னா உட்கார, கந்தம்னா மனம், மிசைனா மேல், விசனம்னா கவலை, எழில்னா அழகு. குந்த அப்படின்னா உட்கார, கந்தம்னா மனம், மிசைனா மேல், விசனம்னா கவலை, எழில்னா அழகு. துயர் துன்பம், துயர் துன்பம். மா வண்டு, ஓரெழுத்து ஒரு முறையில வரும் இல்லையா? மா அப்படிங்கிறது வண்டை குறிக்கக்கூடியது. மது தேன், மது தேன். வாவி பொய்கை, வாவி பொய்கை. வளர் முதல் நெற்பயிர், வளர் முதல் நெற்பயிர். தரளம் முத்து, தரளம் முத்து. இது வந்து அடிக்கடி எக்ஸாம்ல நமக்கு அந்த பொறுத்துக மாதிரி கொடுத்து அதில் கேட்பாங்க. அதில் இது வந்து கேட்கக்கூடிய ஒன்று.
அடுத்தது பணிலம் சங்கு, பணிலம் சங்கு. வரம்பு வரப்பு, வரம்பு வரப்பு. கழை கரும்பு, கழை கரும்பு. கா சோலை, இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழியில் வரக்கூடியது. கா சோலை நம்ம எப்படி ஷார்ட்டாக படிக்கலாம்? கா சோலை அப்படின்னு படிச்சிட்டிங்கன்னா மறக்காது. அடுத்தது குழை சிறு கிளை, குழை சிறு கிளை. அரும்பு மலர் மொட்டு, அரும்பு மலர் மொட்டு. மாடு பக்கம், மாடு பக்கம். நெருங்குவலை நெருங்குகின்ற சங்குகள், நெருங்குவலை நெருங்குகின்ற சங்குகள். கோடு குளக்கரை, கோடு குளக்கரை. ஆடும் நீராடும், ஆடும் நீராடும். மேதி எருமை, இது வந்து முக்கியமான ஒன்று. மேதி எருமை. துதைந்து எழும் கலக்கி எழும், துதைந்து எழும் கலக்கி எழும். கன்னிவாளை இளமையான வாழை மீன், கன்னிவாளை இளமையான வாழை மீன். சூடு நெல் அரிக்கட்டு, சூடு அப்படிங்கிறது நெல் அரிக்கட்டு. சுரிவலை சங்கு, இது ரொம்ப முக்கியமான ஒன்று. சுரிவலை சங்கு. வேரி தேன், வேரி தேன். பகடு எருமைக்கடா, பகடு எருமைக்கடா. பாண்டில் வட்டம், பாண்டில் வட்டம். சிமயம் மலையுச்சி, சிமயம் மலையுச்சி. நாளிகேரம் தென்னை, நாளிகேரம் தென்னை. நரந்தம் நாரத்தை, நரந்தம் நாரத்தை. கோழி அரசமரம், கோழி அரசமரம். சாலம் ஆச்சாமரம், சாலம் ஆச்சாமரம். தமாலம் பச்சிலை மரங்கள், தமாலம் பச்சிலை மரங்கள். இரும்போந்து பருத்த பனைமரம், இரும்போந்து பருத்த பனைமரம். சந்து சந்தனமரம், சந்து சந்தனமரம். நாகம் நாகமரம், நாகம் நாகமரம். காஞ்சி ஆற்றுப்பூவரசு, காஞ்சி ஆற்றுப்பூவரசு. யாக்கை உடம்பு, யாக்கை உடம்பு. புணரியோர் தந்தவர், புணரியோர் தந்தவர். புன்புலம் புல்லிய நிலம், புன்புலம் புல்லிய நிலம். தாட்கு முயற்சி, தாட்கு முயற்சி. தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. குறைவில்லாது நீர்நிலைகளை அமைப்பவர்கள் குறைவில்லாது புகழுடையவர்களாக விளங்குவர். தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. குறைவில்லாது நீர்நிலைகளை அமைப்பவர்கள் குறைவில்லாது புகழுடையவர்களாக விளங்குவர். சமய கணக்கர் சமய தத்துவவாதிகள், சமய கணக்கர் சமய தத்துவவாதிகள். பாடைமாக்கள் பழமொழி பேசும் மக்கள், பாடைமாக்கள் பழமொழி பேசும் மக்கள். குழியி ஒன்று கூடி, குழியி ஒன்று கூடி. தோம் குற்றம், தோம் குற்றம். கோட்டி மன்றம், கோட்டி மன்றம். பொலம் பொன், பொலம் பொன். வேதிகை திண்ணை, வேதிகை திண்ணை. தூணம் தூண், தூணம் தூண். தாமம் மாலை, தாமம் மாலை. கதலிகை கொடி சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது. கதலிகை கொடி சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது.
காலூன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி. காலூன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி. விலோதம் துணியாலான கொடி. விலோதம் துணியாலான கொடி. வசி மழை. வசி மழை. செற்றம் சினம். செற்றம் சினம். கலாம் போர். கலாம் போர். துருத்தி ஆற்றிடைக்குறை. ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்ட துருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆற்றிடை குறை. கலர் நிலம் உவர் நிலம். கலர் நிலம் உவர் நிலம். நவிலல் சொல்லல். நவிலல் சொல்லல். வையம் உலகம். வையம் உலகம். மாக்கடல் பெரிய கடல். மாக்கடல் பெரிய கடல். இயற்றுக செய்க. இயற்றுக செய்க. மின்னாலை மின்னலை போன்றவளை. மின்னாலை மின்னலை போன்றவளை. மின்னால் ஒளிரமாட்டாள். மின்னால் ஒளிரமாட்டாள். தணல் நெருப்பு. தணல் நெருப்பு. தாழி சமைக்கும் கலன். தாழி சமைக்கும் கலன். அணித்து அருகில். அணித்து அருகில். தவிர்க்க ஒணா தவிர்க்க இயலாத. தவிர்க்க ஒணா தவிர்க்க இயலாத. யாண்டு எப்பொழுதும். யாண்டும் எப்பொழுதும். மூவாது முதுமை அடையாமல். மூவாது முதுமை அடையாமல். நாறுவ முளைப்ப. நாறுவ முளைப்ப. தாவா கெடாதிருத்தல். தாவா கெடாதிருத்தல். மைவனம் மலைநெல். மைவனம் மலைநெல். முருகியம் குறிஞ்சிப்பறை. முருகியம் குறிஞ்சிப்பறை. பூஞ்சினை பூக்களை உடைய கிளை. பூஞ்சினை பூக்களை உடைய கிளை. சிறை இறகு. சிறை இறகு. சாந்தம் சந்தனம். சாந்தம் சந்தனம். பூவை நாகனவாய்ப் பறவை. பூவை நாகனவாய்ப் பறவை. பொலம் அழகு. பொலம் அழகு. கடறு காடு. முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல்கள். முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில் ஆகியவற்றால் ஆன குழல்கள். பொலி தானிய குவியல். பொலி தானிய குவியல். உழை ஒரு வகை மான். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. உழை ஒரு வகை மான். இது வந்து இந்த ஒலி வேறுபாடுலையும் வந்து வரக்கூடியது. ஓகேங்களா? அடுத்தது வாய் வெறியி சோர்வால் வாய் குளறுதல். வாய் வெறியி சோர்வால் வாய் குளறுதல். குருளை குட்டி. குருளை குட்டி. இணைந்து துன்புறுத்தல். இணைந்து துன்புறுத்தல். உயங்குதல் வருந்துதல். உயங்குதல் வருந்துதல். படிக்குற நிலத்தில் விழு. படிக்கு உற நிலத்தில் விழு. கோடு கொம்பு. கோடு கொம்பு. கல் மலை. கல் மலை. முருகு தேன் மணம் அழகு. முருகு தேன் மணம் அழகு. மல்லல் வளம். மல்லல் வளம். செரு வயல். செரு வயல். கரிக்குருத்து யானை தந்தம். கரிக்குருத்து யானை தந்தம். போர் வைக்கோற் போர். போர் வைக்கோற் போர். புரைதப குற்றமின்றி. புரைதப குற்றமின்றி.
தும்பி ஒரு வகை வண்டு, தும்பி ஒரு வகை வண்டு. துவரை பவளம், துவரை பவளம். மறை தாமரை மலர், மறை தாமரை மலர். விசும்பு வானம், விசும்பு வானம். மதியம் நிலவு, மதியம் நிலவு. தீபம் விளக்கு, தீபம் விளக்கு. சதிர் நடனம், சதிர் நடனம். தாமம் மாலை, தாமம் மாலை. தெங்கு தேங்காய், தெங்கு தேங்காய். இசை புகழ், இசை புகழ். வறுக்கை பலாப்பழம், வறுக்கை பலாப்பழம். நெற்றி உச்சி, நெற்றி உச்சி. மால்வரை பெரிய மலை, மால்வரை பெரிய மலை. மடுத்து பாய்ந்து, மடுத்து பாய்ந்து. கொழுநிதி திரண்ட நிதி, கொழுநிதி திரண்ட நிதி. மருப்பு கொம்பு, மருப்பு கொம்பு. வெறி மனம், வெறி மனம். கழனி வயல், கழனி வயல். செறி சிறந்த, செறி சிறந்த. இரிய ஓட, இரிய ஓட. சூழ் கரு, சூழ் கரு. அடிசில் சோறு, ரொம்ப முக்கியமான ஒன்று. அடிசில் சோறு, அடிசில் சோறு. மடிவு சோம்பல், மடிவு சோம்பல். கொடியன்னார் மகளிர், கொடியன்னார் மகளிர். நற்றவம் பெருந்தவம், நற்றவம் பெருந்தவம். வட்டம் எல்லை, வட்டம் எல்லை. வெற்றம் வெற்றி, வெற்றம் வெற்றி. அல்லல் சேறு, அல்லல் சேறு. இது ரொம்ப முக்கியம் ஒன்று. பழனம் நீர்மிக்க வயல், பழனம் நீர்மிக்க வயல். வெறியி அஞ்சி, வெறியி அஞ்சி. பார்ப்பு குஞ்சு, பார்ப்பு குஞ்சு. நாவலோ நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து. நாவலோ அப்படிங்கிறது நாள் வாழ்க என்பது போன்ற வாழ்த்து. இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல், இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல். நந்து சங்கு, நந்து சங்கு. கமுகு பாக்கு, ரொம்ப முக்கியம் அந்த நந்து சங்கு, கமுகு பாக்கு, முத்தம் முத்து, இது ரெண்டுமே எல்லாமே வந்து என்னது ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்தது புரிசை மதில், புரிசை மதில். அணங்கு தெய்வம், அணங்கு தெய்வம். சில் காற்று தென்றல், சில் காற்று தென்றல். புழை சாளரம், புழை சாளரம். மாகால் பெருங்காற்று, மாகால் பெருங்காற்று. முன்னீர் கடல், முன்னீர் கடல். பனை முரசு, பனை முரசு. கயம் நீர்நிலை, கயம் நீர்நிலை. ஓவு ஓவியம், ஓவு ஓவியம். நியமம் அங்காடி, நியமம் அங்காடி. விண் வானம், விண் வானம். ரவி கதிரவன், ரவி கதிரவன். கமுகு பாக்கு, கமுகு வாக்கு. அறம் நற்செயல், அறம் நற்செயல். வெகுளி சினம், வெகுளி சினம். ஞானம் அறிவு, ஞானம் அறிவு. விரதம் மேற்கொண்ட நன்னெறி, விரதம் மேற்கொண்ட நன்னெறி. நசை விருப்பம், நசை விருப்பம். நல்கல் வழங்குதல், நல்கல் வழங்குதல். பிடி பெண் யானை, பிடி பெண் யானை. வேலம் ஆண் யானை, பிடி பெண் யானை, வேலம் ஆண் யானை. யா ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளர்வது. யா வந்து ஒரு வகை மரம், அது வந்து பாலை நிலத்துல மட்டும்தான் வளரும். பொலிக்கும் உரிக்கும், பொலிக்கும் உரிக்கும். அடுத்தது ஆறு வழி, ஆறு வழி. இதோட நமக்கு 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் 10th standard பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம KALVIPETTAGAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய். Thank you.